கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அடுத்த சிகரலப்பள்ளி அரசு மேல் நிலைப்பள்ளியில் அறுநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இப்பள்ளியில் கழிவறை கட்டிடம் இல்லாமல் அவதிப்பட்டு வந்த மாணவ மாணவிகளுக்கு புதிய கழிவறை கட்டிடங்கள் கட்டப்பட்டு தற்போது செயல்பாட்டில் இருந்து வருகிறது. மேலும் பள்ளி வளாகத்திற்குள் அடையாளம் தெரியாத நபர்கள் இரவு நேரங்களில் நுழையும் காரணத்தால் பள்ளி வளாகத்தை சுற்றி சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த இருபத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு பள்ளி வளாகத்திற்குள் நுழைந்த அடையாளம் தெரியாத நபர்கள் பாதுகாப்புக்காக வைக்கப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவை உடைத்துவிட்டு பள்ளி வளாகத்தில் இருந்த புதிய கழிவறை கட்டிடத்தின் ஜன்னல்கள், மேற்கூரை, சுற்றுச்சுவர் ஆகியவற்றை உடைத்துள்ளனர். பள்ளியின் தலைமை ஆசிரியர் முருகன் பர்கூர் காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் பேரில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அடையாளம் தெரியாத நபர்கள் பள்ளி வளாகத்திற்குள் அத்துமீறி நுழைந்து கட்டிடங்களை சேதப்படுத்திய சம்பவம் கிராமத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஆ.